பையன், அவன் பேர் அஜித் வேலு. அவனுக்கு என்ன தொந்தரவுனா wheezing, இளைப்பு. ஏதாவது சின்னதாக ஒரு ஃபீவரோ இல்லைன்னா ஒரு ஜலதோஷமோ இல்லை ஏதாவது ஒரு மூக்கடைப்போ மழையில் நனைஞ்சிட்டாலோ சின்னது வந்தோடனே உடனே ஜலதோஷம் பிடிக்கும். ஜலதோஷம் பிடிச்ச உடனே அது ஃபீவராக மாறும். ஃபீவராக மாறின உடனே அன்றைக்கி நைட்டே குயிக்காக எல்லாமே சடனாக ஒரே நாளில் மாறிடும். டக்குன்னு wheezing ஆயிரும். அது wheezing ஆச்சுன்னா அப்படியே தூங்க முடியாது. ஒரு ப்ரீத்திங் வந்து ஈஸியாக இருக்காது. கஷ்டப்பட்டு ஒரு மூச்சு வாங்கும். நல்லா ரன்னிங் போயிட்டு வந்த மாதிரி மேலும் கீழும் மூச்சு வாங்கிட்டு இருக்கும். தூங்க முடியாது அவனால். அவ்வளோ ஒரு தொந்தரவு. எல்லாம் ஒவ்வொரு டாக்டர்ஸையும் காமிச்சோம் நாங்கள் வெளியில். காமிக்கும்போது அவங்க என்னென்னா ஒவ்வொரு டெஸ்ட்டும் எடுப்பாங்க. மாதம் போவோம், ஒவ்வொரு டெஸ்ட்டும் எடுப்பாங்க, மெடிசன் கொடுப்பாங்க. அந்த டைம் மட்டும் கேட்கும். அந்த மெடிசனை ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ நாங்கள் எடுக்கிறத விட்டுட்டோன்னா மறுபடியும் அதே தொந்தரவு வந்துடும். அப்போ தான் ஒருத்தர் இதே மாதிரி தொந்தரவு இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் வந்து அறிமுகப்படுத்தி வச்சார் இந்த ஆர்ஜேஆர். இது எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாது ஹெர்பல் மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய மெடிசன் இங்கே இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவர் சொல்லி ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கும். அப்புறம் ஒரு நாள் இதே மாதிரி வந்துச்சேன்னு சொல்லி அவர்கிட்ட கொண்டு வந்து காமிச்சோம் சார்கிட்ட. அப்போ சார் சொன்னாங்க, இது க்யூர் பண்ணக்கூடியது, ஆனால் டைம் எடுக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய மெடிசனை நீங்கள் விடாதீங்க, அந்த மெடிசனை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நீங்கள் குறைச்சிருங்கன்னாங்க. அலோபதி மெடிசனை ஒரு நாலு மாதமாக ஆச்சு, அதை எடுக்கவே இல்லை. இங்குள்ள மெடிசன் தான். இப்போவும் விளையாடுறான், போகிறான். சளி லேசாக பிடிக்கும். அது வந்து ஒரு ஒரு வாரம் ஆனாலும் அந்த சளி சளியாகவே இருக்கும், தடுமம் தடுமமாகவே இருக்கும். அது அடுத்த ஸ்டேஜுக்கு மாறாது. முன்னே அடுத்த ஸ்டேஜுக்கு மாறும், இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு மாறாது. என் பையனுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு எயிட்டி பர்சன்ட்டு இது வந்து க்யூர் ஆகிருக்குன்னு நான் நம்புகிறேன். அவங்க சொன்னது அதுதான், உடனே குணமாகாது, நீங்கள் அவசரப்படக்கூடாது, டைமிங் எடுக்கும். பார்க்கும்போது அவனுக்கு படிப்படியாக வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான் நீங்கள் மெடிசன் சாப்பிட வேண்டாம் நாங்கள் சொல்லுவோம். அப்போ தான் அவனுக்கு பூர்ணமாக குணமாகும். வேறு எதுவும் இல்லை சொன்னாங்க. இப்போ இப்போ கூட வந்திருக்கிறேன் என் பையனுக்கு. இப்போ ஒரு ஒரு வாரமாக அந்த ஸ்விம்மிங் பூலு, கிளைமேட் சேஞ்சு, நாங்கள் டூர் போயிட்டு வந்தது, இதெல்லாம் வந்து அவனுக்கு ஒரு லேசாக அலர்ஜி மாதிரி இருந்தது. ஒரு இருமல் சளி இருந்துச்சு. இப்போ அந்த இருமல் சளி இருமல் சளி மாதிரியே தான் இருக்குது. இவன் மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். டெய்லி மார்னிங் வந்து ஸ்விம்மிங் பூல் ப்ராக்டிஸ் போகிறான், ஈவினிங் பேட்மிண்டன் ப்ராக்டிஸ் போகிறான். இவன் நார்மலை விட இப்போ ஒரு இட்லி அவன் ஜாஸ்தி தான் சாப்பிட்றான். அந்த தொந்தரவு எந்த இதுவும் இல்லை. நான் கண்டினியூ பண்ணிட்டுருப்போம். சார் கொடுத்து எனக்கு ஒன் ஒன் இயர் சொன்னாங்க, எனக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஒரு எயிட்டி பர்சன்ட் எனக்கு வந்து அவனுடைய இதுலேருந்து ரிலீஃப் ஆகிருக்கிறான்னு நான் நம்புகிறேன்.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என ஆறு மாநிலங்களில் நூற்றி இரண்டிற்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு கிளைகள். ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல், ஐந்து தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.